பெருமதிப்புக்குரிய திரு rm veerappan அவர்கள் MGR-இன் மனசாட்சியாக செயல்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் புருக்லின் மருத்துவமனையில் அவருடைய சிகிச்சைக்காக சென்ற பொழுது ஆட்சியை நம்பிக்கைக்குரிய திரு rm veerappan அவர்களிடம் ஒப்படைத்தார்.
Taste Daily. Taste the Daily.
அந்த நம்பிக்கையோடு தேர்தலை சந்தித்து மீண்டும் ஒரு அதிமுக ஆட்சியை ஏற்படுத்தியவர் தான் திரு rm veerappan அவர்கள். MGR-இன் மனசாட்சியாக செயல்பட்டவர். அன்னை இந்திரா காந்தி அவரோடு மிகவும் பற்றுள்ளவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த நேரத்தில் அப்போலோ மருத்துவமனையில் அன்னை இந்திரா காந்தி நேரடியாக வந்து பார்த்து அவரை விசாரித்து அமெரிக்காவிற்கு ஆம்புலன்ஸ் விமானத்தை ஏற்பாடு செய்து அமெரிக்காவுக்கு அனுப்பி குணப்படுத்தி கொண்டு வந்தவர். பல இடங்களில ஐயா rm veerappan அவர்கள் இந்திரா காந்தியை பற்றி நினைவு கூறியிருக்கிறார். ஒரு பாரத பிரதமர் ஒரு முதலமைச்சர் மீது எவ்வளவு மரியாதை வைத்து பாசம் வைத்து அவர் உயிரோடு திரும்ப வேண்டும், பூரண குணமடைய வேண்டும் என்ற அடிப்படையில ஒரு விமானத்தையே மருத்துவமனையாக்கி சென்னையிலிருந்து அமெரிக்கா கொண்டு சென்று மீண்டும் அமெரிக்காவிலிருந்து அவர் உயிர் பெற்று சென்னை வந்தார். அந்த அளவிற்கு அன்னை இந்திரா காந்தியை நினைவு கூர்ந்து பெருமையாக பேசியவர் தான் திரு rm veerappan அவர்கள். இன்று இயற்கை எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஒரு ஜனநாயகவாதியாக செயல்பட்டவர். அவருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துள்ளேன்.
Taste Daily. Taste the Daily.